ஏண்டா குட்டி, உனக்கெல்லாம் மனசாட்சி இருக்காடா? ஏற்கனவே பொம்மி படுத்திருந்தால, அப்புறம் எதுக்குடா இப்படி வந்து நீ அவளை இடிச்சிட்டு படுத்திருக்க? ஏண்டா பொம்மி அப்படியே நசுக்கிட்டேடா, பாவம்டா அந்த குழந்தை. ஏடா பையா, ஏடா குட்டி, உன்னை தான் கூப்பிட்றேன் நான், ஏதாவது கண்டுக்கிறியாடா? இது ஏதோ ஒரு பழக்கமும் வச்சுருக்கான். மடியில் வந்து மிலிட்ரி படுத்திருந்தாலும் சரி, பீம் படுத்திருந்தாலும் சரி, பொம்மி படுத்திருந்தாலும் இவர் வந்து எனக்கு இடம் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லோரும் தள்ளிட்டு இவர் படுத்துப்பார். இவர் வந்து அப்படியே செல்ல புள்ள, செல்ல புள்ளன்றதுனால எல்லாம் பண்ணுறான். அப்படியே கோவிந்தா போட்டான். இவர் கையை நீட்டிட்டு இவ்வளோ நீளத்துக்கு இவர் நீட்டிட்டு படுத்துப்பார் இவர். ஐயா, அந்த குழந்தைக்கு கொஞ்சம் இடம் கொடுங்க ஐயா. ஏண்டா குட்டி, போச்சு போச்சு போச்சு, ஃபுல்லாக தள்ளிட்டான் பொம்மியை. ஃபுல்லாக தள்ளிட்டு இவர் மட்டும் இப்படி படுத்துப்பாரு. மூஞ்ச பாரு, மூஞ்ச. குழந்தையாடா நீ? பொம்மி ஃபீல் பண்ணாதம்மா. எப்போ நகத்தை வச்சு போறான்றான். சரி.